வேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இன்று மங்கள செவ்வாயில் இப்பதிவை நீ கேட்டால் நீ இழந்த ஒருவரை திரும்ப பெறுவாய் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல உறவுகளை இழந்து இருக்கின்றாய். அதனால் மிகவும் மன வருந்தி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். எப்படியாவது இந்த உறவு என்னிடம் வர வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் சண்டை வந்து இந்த உறவு என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதே என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வருத்தம், சோகம், கண்ணீர் அனைத்திற்கும் விடை தருகின்றேன். நீ இழந்த ஒருவரை இன்று நீ பெறப் போகின்றாய். நீ எந்த உறவு மீது அதிக அளவு அன்பு வைத்திருக்கின்றாயோ, அவர் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அந்த உறவின் மீது உனக்கு எந்த அளவிற்கு அன்பு இருக்கின்றது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உறவு இப்பொழுது உன்னிடம் வந்து, நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை துணை, இனி நீ இல்லாமல் நான் இல்லை. இத்தனை நாட்களாக தான் செய்த தவறை அனைத்தையும் நான் உணர்ந்து விட்டேன். இப்பொழுது உன்னிடம் வந்து நிர்கதியாய் நின்று கொண்டு இருக்கின்றேன். நீ இல்லாமல் இனி நான் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன். இப்பொழுது உன் அருமை எனக்கு புரிந்து விட்டது. வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று நீ உயிராக நேசிக்கின்ற அந்த உறவு உன்னிடம் வந்து கூறப் போகின்றது தங்கமே. அந்த உறவால் நீ மிகுந்த மனமகிழ்ச்சி அடைய போகின்றாய். நிச்சயம் இன்று நீ இழந்த அந்த உறவை பெறப் போகின்றாய். நீயும் அவரும் சந்தோஷமாக வாழத்தான் போகின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மிக இனிமையாகவும் ஒளிமயமாகவும் இருக்க போகின்றது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நிச்சயம் பதில் உண்டு தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ இழந்தது அனைத்துமே உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ என்னையும் என்னுடைய மனதையும் புரிந்து கொண்டு விட்டாய். இனி உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன் என்று அந்த உறவு உன்னிடம் கூறப்போகின்றது. நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்க்கையை ஆரம்பிக்க போகின்றீர்கள் தங்கமே. அந்த வாழ்க்கை மிகவும் இனிமையானதாகவும் மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்க போகின்றது. உனக்காக எப்பொழுதும் அவர் அவதரித்து கொண்டு இருக்கின்றார். அவருடன் வாழ நீ முடிவு செய்தும் விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்க போகின்றது. சந்தோஷமாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.